Koo Koo TV. Prajapur கிராமத்துல மோகன்னு பேர் கொண்ட ஒரு மேஸ்திரி இருந்தாரு. இந்த மேஸ்திரி தன்னோட வேலையில திறமையானவர், கடினமா உழைக்கக்கூடியவர். சில நாட்களுக்கு முன்னாடி தான் மோகனோட பொண்ணு திவ்யாவுக்கு கல்யாணம் நிச்சயமாச்சு. இப்போ திவ்யாவோட கல்யாணமும் நிச்சயமாயிடுச்சுங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம பொண்ணோட கல்யாணமும் முடிஞ்சு போயிடும்.
ஆமாம், ஆனால் இந்த வீடு திவ்யா இல்லாமல் ரொம்பவே அமைதியாயிடுமே.
ஆனா கல்யாணத்தை இந்த வருஷத்துலயே வச்சிருக்கீங்க. இந்த வருஷத்துக்குள்ள உங்களால எல்லாத்தையும் சமாளிக்க முடியும்ல?
நீ கவலைப்படாதம்மா, அது என்னோட வேலை.
ஆனாலுங்க திவ்யா சொல்றது உண்மைதான். உங்களுக்கும் வேலை பளு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடும்.
ஆ, அதுவும் உண்மைதான். நான் இன்னைக்கு போய் ஒரு தடவை நம்ம தலைவரை பார்த்துட்டு வந்துடுறேன். யாருக்கு தெரியும், அவர் நமக்கு ஏதாவது உதவி செய்யலாம்ல.
சரிங்க, உங்க விருப்பப்படியே செய்யுங்க. மோகன் அதுக்கப்புறமா தலைவரை பார்க்க தலைவர் வீட்டுக்கு புறப்பட்டு போனாரு.
அட தலைவரே, நீங்கள் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சந்தோஷமாக தானே இருக்கீங்க? இவ்வளோ நாள் சந்தோஷமாக தான் இருக்கேன். ஆனால் இப்போ நீ சொல்ல வந்த விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமா தான் இதுக்கப்புறம் சந்தோஷமாக இருப்பனா இல்லையான்னு தெரியும். அட தலைவரே, நீங்கள் இருக்கீங்களே, ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ சொல்லு, என்ன இந்த பக்கம்? தலைவரே, உங்களுக்கே நல்லா தெரியும், திவ்யாவோட கல்யாணத்தை இன்னும் ஒரு வருஷத்தில் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் எனக்கு அந்த நேரத்தில் கண்டிப்பாக ஏதாவது பண தேவை இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் இப்போ உங்களை பார்க்க வந்தேன். ஒருவேளை அந்த நேரத்தில் எனக்கு ஏதாவது கஷ்டம் வந்தால் நீங்கள் அந்த நேரத்தில் எனக்கு உதவி பண்ண முடியுமா? மோகன், எப்படியோ நான் உனக்கு பணம்லாம் கொடுக்க மாட்டேன். ஏன்னா என்கிட்ட அந்த அளவுக்கெல்லாம் பணம் கிடையாது நான் உன்னோட பொண்ணோட கல்யாணத்துக்கு கொடுக்குற மாதிரி. ஆ சரி தலைவரே, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் கிராமத்தில் மேஸ்திரி வேலை ஏதாவது இருந்ததுன்னா அதை நீங்கள் எனக்கே கொடுங்க. நான் கஷ்டப்பட்டு உழைச்சி பணத்தை சீக்கிரமாக சேர்த்துடுறேன். ஒருவேளை மொத்த கிராமத்து வேலையும் தனியாக பண்ணானா அப்புறம் என்னை விட பெரிய பணக்காரன் ஆயிடுவானே. இந்த விஷயத்தில் இவனுக்கு கண்டிப்பாக உதவிலாம் பண்ணவே கூடாது. அதோட கிராமத்து வேலை எல்லாத்தையும் தனியாக பண்ணுறதுங்கிறது முடியாத காரியம்தான். சரி, இப்போதைக்கு சரின்னு சொல்லி வைப்போம். ஆ சரி சரி, நான் உனக்கே கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ரொம்ப நன்றி தலைவரே. இப்போது நான் கிளம்புறேன். ரொம்ப நன்றி.
மோகன் தன்னோட வீட்டுக்கு வந்தாரு. அப்புறம் ஷாலினி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. எனக்கு நல்லா தெரியுங்க, இந்த தலைவர் நமக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டாருன்னு. பெருமையா பேசுவாரே தவிர ஒன்றும் கிடையாது. நீங்களே சொல்லுங்க, ஒரு தலைவரா இருக்கிறதுனால தானங்க நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு அவர்கிட்ட உதவி கேட்டு போறோம். செய்ய முடியாதவர் என்னங்க தலைவர்? அதுவும் இல்லாம நம்ம அவர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அவருக்கு நம்ம திருப்பி கொடுக்காமலா இருக்க போறோம்?
நீ எதுக்காக இப்போ தேவையில்லாமல் கோவப்படுற ஷாலினி? மற்றவங்களோட சுபாவத்தை வச்சு நமக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்க போகிறதில்ல. அவருக்கு பணம் கொடுக்க விருப்பம் இல்லைன்னா கொடுக்காம போகட்டும். அந்த விஷயத்தில் நமக்கு எதையும் சொல்கிறதுக்கு உரிமை இல்லை. அவரை பற்றி குறை சொல்கிறதுக்கும் உரிமை இல்லை. நான் நாளையிலேருந்து இன்னும் அதிகமாக வேலை செய்ய போகிறேன்.
ஆனா ஓய்வு இல்லாம வேலை செஞ்சா உங்க உடல்நலம் ரொம்ப மோசமாயிடுங்க.
இதெல்லாம் யோசிச்சா வேலைலாம் நடக்காது. இனிமேல் நாளையிலேருந்து காலையில் வேலைக்கு போயிட்டு நைட் லேட்டாக தான் வருவேன். அதிகமான நேரத்தை கடையில் தான் வேலை செய்ய போகிறேன்.
குலதெய்வமே, நீ தான் எங்களுக்கு எந்த கஷ்டமும் வராம எங்களை காப்பாற்றணும். உங்க உடம்புக்கும் எந்த குறையும் இருக்கக்கூடாது.
இந்த வேண்டுதலை தவிர நான் வேலை செய்யறதுக்கு வேற என்ன வேணும் எனக்கு? மற்ற எல்லாத்தையும் நீயும் தெய்வமும் பார்த்துக்குவீங்க. சரி, இப்போ நான் கடைக்கு கிளம்புறேன்.
சரிங்க, சீக்கிரமா வந்துருங்க. மோகன் தன்னுடைய கடைக்கு போனாரு. அப்புறம் மர வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சாரு. கிராமத்து சில ஜனங்க மோகனுக்கு வேலை கொடுக்கறதுக்காக வந்தாங்க. அப்பதான் மாதவ்னு பேர் கொண்ட ஒரு ஆளு மோகனை ரொம்ப தூரத்துல இருந்து பார்த்தாரு. அப்புறம் அவர்கிட்ட போனாரு.
அட வாவண்ணா, நீங்கள் ரொம்ப சூப்பராக வேலை செய்கிறீங்களே. நீங்கள் யார் அண்ணே? எனக்கு அடையாளம் தெரியலையே. நான் இந்த பக்கம் சும்மா கிராமத்தில் சுற்றிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் சூப்பராக வேலை செய்கிறத பார்த்துட்டு இருந்தேன். அதான் சரி உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன். நீங்கள் பேசுகிறத கேட்டால் ரொம்பவே இனிமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. நான் கடினமாக உழைச்சே ஆகணும். இன்னும் ஒரு வருஷத்தில் என்னோடய பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன். நீங்கள் எனக்கு வந்து கொஞ்சம் உதவி செஞ்சீங்கன்னா எனக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். கண்டிப்பாக நான் செய்கிறேன். இந்த கிராமத்து ஜனங்க உங்களுக்கு வேலை கொடுக்கறது இல்லையா? இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னோட பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு விஷயம் தெரிஞ்ச உடனே ஜனங்க எல்லாரும் அவங்களோட எல்லா வேலையும் என்கிட்ட தான் கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லது. அப்போது நீங்கள் உங்களோட வேலையை பாருங்கள். நான் இங்கேருந்து கிளம்புறேன். உங்களோட வேலையில் நான் தொந்தரவாக இருக்க விரும்பலை. ஆ சரி சரி, உங்களோட பேசுனது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்புங்க, எனக்கு ஒரு புது சக்தி கிடச்சிருக்கு. நீங்கள் எப்போ விருப்பப்பட்டாலும் தாராளமாக இங்கே வரலாம். ஆ சரிங்க அண்ணே, வணக்கம். வணக்கங்க.
இப்படி சொல்லிட்டு மாதவ் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அப்புறமா மோகன் ரொம்பவும் உற்சாகத்தோட மறுபடியும் வேலையை செய்ய ஆரம்பிச்சாரு. இப்ப அவரு 2 மடங்கு உழைக்க ஆரம்பிச்சிட்டாரு.
நாள் முழுக்க வேலை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அவர் தன்னோட வீட்டுக்கு வந்தாரு. என்னங்க, இன்னைக்கு உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஏன்னா இன்னைக்கு நான் ஒரு ஆளை பார்த்தேன்னா அவரோட முகத்தை பார்க்கறதுக்கே ரொம்பவே மங்களகரமாக இருந்துச்சு. கடவுள் ஆசீர்வாதத்தால் எல்லா நாளும் இந்த மாதிரியே போனால் நல்லாயிருக்கும். தினமும் அவரோட இனிமையான முகத்தை பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சரிங்க, அவரையும் நம்ம திவ்யாவோட கல்யாணத்துக்கு வர சொல்லியிருக்கீங்களா?
ஆனால் அவர் வருவாரான்னு தெரியலையே. அப்புறம் இன்னைக்கு நடந்த வேலையை பார்க்கும்போது இதே மாதிரி தினமும் வேலை செய்ய முடியுமான்னு தெரியல. நான் தனியாக இருக்கேன்ல, அதனால் அதிக பணம் சம்பாதிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருக்குது.
என்னமோ போங்கப்பா, இந்த கல்யாணத்தை நினைச்சா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
<laughs> அப்படிலாம் இல்லைம்மா, கஷ்டம்லாம் இல்லை. இது நான் உனக்கு செய்ய வேண்டிய முக்கியமான கடமை.
பல மாசங்கள் கடந்து போயிடுச்சு. மோகன் தன்னோட வேலையில ரொம்ப ஆர்வமா இருந்தாரு. அவர்கிட்டயும் ஓரளவுக்கு பணம் சேர்ந்துடுச்சு. ஆனா கல்யாணத்துக்கு தேவையான அளவுக்கு பணம் சேரல. அதனால அவர் மறுபடியும் தலைவரை பார்க்க அவர் வீட்டுக்கு போனாரு, அவர்கிட்ட உதவி கேட்கறதுக்காக.
என்ன விஷயம் மோகன், இன்னைக்கு என்ன மறுபடியும் இங்கே வந்திருக்க? வணக்கம் தலைவரே, அது நான் உங்ககிட்ட கொஞ்சம் விஷயங்கள்லாம் பேசணும். உன்னோட வேலை ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்குன்னு கேள்விப்பட்டேன். நிறைய பணம் சம்பாதிக்கிறியாமே, என்னால் உனக்கு அப்படி என்ன உதவி பண்ணிட முடியும்? தலைவரே, உங்களுக்கே நல்லா தெரியும், நம்ம கிராமத்தாளுங்க அவங்களோட எல்லா மர வேலைகளையும் என்கிட்ட தான் கொடுக்குறாங்க. அதனால தான் என்னால் இந்த பணத்தை கொஞ்சம் சம்பாதிக்க முடியுது. ஆனால் இவ்வளோ பணத்தை என்னால் நிறைய வருஷத்துக்கு சம்பாதிக்க முடியாது. அப்படியா? அப்படின்னா இந்த கிராமத்து ஜனங்களும் உன்னை பணக்காரனாக்கிறதுக்கு உதவி பண்ணுறாங்களா? நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க தலைவரே. எனக்கு பணக்காரனாலும் ஆக வேண்டாம். என்னோட பொண்ணோட கல்யாணத்துக்காக மட்டும்தான் நான் இப்போ பணத்தை சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் கல்யாணத்துக்கு தேவையான பணம் ரெடி ஆகலையா? இல்லை தலைவரே, என்னால் அவ்வளோ சேர்த்து வைக்க முடியலை. ராத்திரி பகல்னு வேலை செஞ்சதுக்கு அப்புறமும் இப்போ எப்படி போய்கிட்டு இருக்குன்னா என்னோட உடல்நிலையும் ரொம்பவே மோசமாகிக்கிட்டு இருக்கு. என் கூட சேர்ந்து வேலை செய்யறதுக்கும் யாரும் இல்லை. இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் உதவியாவது இருக்கும். சரி, இப்போ நீ என்கிட்ட எதுக்காக வந்த அதை முதல்ல சொல்கிறியா? ஆரம்பத்தில் உங்ககிட்ட நான் எதை பற்றி பேச வந்திருந்தேனோ அதுக்காக தான் எனக்கு பணம் வேணும். பணம்லாம் என்னால் கொடுக்க முடியாது. கிராமத்து ஆளுங்க கிட்ட சொல்லி வேலை கொடுக்க சொல்கிறேன். சரி தலைவரே.
சரின்னு சொல்லிட்டு மோகன் தன்னுடைய வீட்டுக்கு புறப்பட்டு போனாரு.
பெருசாக வந்துட்டான். நான் எதுக்காக இவனுக்கு உதவி பண்ணணும்? அது மட்டும் இல்லை, இவனுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தும் ஆகணும். இல்லைன்னா இதே மாதிரி போய்கிட்டு இருந்துச்சுன்னா இவன் கண்டிப்பாக நம்மளை விட பெரிய பணக்காரன் ஆயிடுவான்.
தலைவர் ரொம்பவும் பொறாமப்பட்டு கிராமம் முழுக்க நெருப்பு வச்சிட்டாரு. ஏன்னா ஜனங்க எல்லாத்தையும் இழந்து நின்று மோகனுக்கு எந்த வேலையும் கொடுக்க கூடாதுன்னு நினைச்சாரு. அப்புறம் மோகன் மறுபடியும் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படணும்னு நினைச்சாரு. மோகனுக்கு திடீர்னு ஒரு கனவு வந்தது. மாதவ் அவரை ஊருக்கு மத்தியில வச்சிருக்கிற அவசர அழைப்பு மணிக்கிட்ட வர சொல்றாரு. இப்படி ஒரு கனவை கண்டதும் மோகன் உடனே எழுந்தாரு.
எனக்கு என்ன இந்த மாதிரி கனவு வந்துட்டு இருக்கு? ஏதாவது அசம்பாவிதம் நடக்க போகுதா?
என்னங்க ஆச்சு? எதுக்காக இப்படி திடீர்னு எழுந்தீங்க?
அந்த மாதவ் என் கனவுல வந்து அபாயமணி அடிக்கிற மாதிரி எனக்கு பயங்கரமான கனவு வந்துச்சு. நம்ம கிராமம் ஆபத்தில் இருக்கா என்ன?
மோகனும் ஷாலினியும் உடனே ஊருக்கு மத்தியில போனாங்க. மோகன் அந்த மணிய ரொம்ப வேகமா அடிக்க ஆரம்பிச்சாரு. இப்போதைக்கு நெருப்பு ரொம்ப பெருசா பத்தல. ஆனா பார்க்கும்போதே தெரியுது, ஒவ்வொரு வீட்லயும் நெருப்பு வைக்கிறதுக்கு யாரோ ஒருத்தவங்க முயற்சி பண்ணிருக்காங்கன்னு.
எனக்கு மட்டும் அந்த கனவு வராமல் இருந்துருந்துச்சுன்னா இந்நேரம் என்ன நடந்திருக்குன்னே சொல்ல முடியாது.
மோகன் அவசர மணியை அடிச்சதுனால எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு வெளியில வந்து அந்த நெருப்பை அணைச்சாங்க. அப்புறம் எல்லாருமே காப்பாத்தப்பட்டாங்க. அப்பதான் அந்த இடத்துல மோகனுக்கு முன்னாடி குலதெய்வம் தோன்றினாரு.
அட மாதவ், நீயா? என்னை மன்னிச்சிடுங்க, குலதெய்வமே நீங்களா?
குலதெய்வமா? வணக்கம் சுவாமி.
நீ என்னை மாதவ்னே கூப்பிடு மோகன். நான் உன்னோட நண்பன் தானே. நீ உண்மையாகவே ரொம்பவே நல்லவன், ரொம்பவே கருணை உள்ளம் கொண்டவன். நான் உனக்கு 2க்கு பதிலாக 6 கை கொடுக்குறேன். ரொம்ப நன்றி கடவுளே. ஆனால் எனக்கு 6 கை கொடுத்ததுக்கு காரணம் தெரிஞ்சுக்கலாமா? உன்னோட பொண்ணுக்கு கல்யாணம், அப்புறம் அவளுக்கு கல்யாணம் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமான விஷயம்னு உனக்கும் தெரியும். அதனால் உன்னோட வேலையை சுலபமாக்கிறதுக்காக தான் நான் உனக்கு இந்த வரத்தை கொடுத்தேன். இதை வச்சுக்கிட்டு நீ ஒரே நேரத்தில் 6 பேர் செய்கிற வேலையை செய்ய முடியும். குலதெய்வம் மாதவ், நீங்கள் தயவு செஞ்சு என்னோட பொண்ணோட கல்யாணத்துக்கும் கண்டிப்பாக வரணும். அப்போ தான் என்னோட பொண்ணோட கல்யாணம் முழுமையடைஞ்ச மாதிரி நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ததாஸ்து.
இப்படி சொல்லிட்டு குலதெய்வம் அந்த இடத்த விட்டு மறைஞ்சிட்டாரு. மோகனும் ஷாலினியும் நேரா அங்கிருந்து அவங்க வீட்டுக்கு போனாங்க. தலைவரும் கிராமத்து மற்ற ஜனங்களும் மோகனோட கடைக்கு வெளியில வந்து நின்னுட்டாங்க. அப்புறம் அவருடைய இந்த உருவத்தை பார்த்துட்டு அப்படியே ஆச்சரியத்துல உறைஞ்சு போயிட்டாங்க.
அட, இது என்ன மோகன், உனக்கு இந்த 6 கை எப்படி வந்துச்சு? அப்புறம் நீ இப்போ வேலை செய்கிறதெல்லாம் பார்த்தா ஒரே நேரத்தில் 10 பேர் வேலை செய்கிற மாதிரி இருக்கே. வாங்க, உங்கள் எல்லாரையும் என்னோட கடைக்கு வரவேற்கிறேன். இன்னிலிருந்து உங்கள் எல்லாருக்கும் என்னெல்லாம் வேலை இருக்கோ நீங்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் என்கிட்ட வரலாம். நான் தனியாகவே 10 பேர் செய்கிற வேலையை உடனடியாக செஞ்சு முடிச்சிடுவேன்.
அதெல்லாம் சரி, ஆனால் இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? இந்த திவ்ய கைகள் உனக்கு எப்படி கிடைச்சிது? உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும், நேற்று ராத்திரி எப்படின்னு தெரியலை, நம்ம கிராமத்தில் தீ பிடிச்சிருச்சு. குலதெய்வம் என்னோட கனவுல வந்துச்சு. அப்புறம் எனக்கு அறிகுறி கொடுத்துச்சு. நான் போய் அந்த அபாயமணியை அடிக்கணும்னு சொல்லுச்சு. நானும் அடித்தேன். அப்புறம் எல்லாரையும் முழிக்க வச்சுட்டேன். அப்படின்னா அந்த அபாயமணியை நீ தான் அடிச்சியா? ஆமாம், அதனால சந்தோஷப்பட்டு தான் நம்ம குலதெய்வம் எனக்கு இந்த 6 கைகளை கொடுத்தாரு. இதை வச்சுக்கிட்டு என்னால் 10 பேர் வேலையே செய்ய முடியும். அப்புறம் என்னோட பொண்ணோட கல்யாணத்துக்கு பணத்தையும் சேர்க்க முடியும். அப்படின்னா நீ தான் என்னோட வேலையை கெடுத்தியா? உங்கள் வேலையா?
உங்களோட வேலையா? அப்படின்னா நேற்று அந்த நெருப்பை நீங்கள் தான் வச்சிங்களா?
அது இல்லை, அது வந்து நீங்கள் நிஜமாவே ரொம்பவே தப்பு பண்ணிட்டீங்க தலைவரே. உங்களோட பேராசைக்காக இத்தனை பேரோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைக்கிறது கொஞ்சமும் நல்லது கிடையாது.
மோகன் இப்படி சொன்னதுமே தலைவர் அந்த இடத்த விட்டு ஓடினாரு.
இப்போ அந்த தலைவர் வசமாக மாட்டிக்கிட்டாரு. நம்ம எல்லாரும் சேர்ந்து அவர் மேலே புகார் கொடுத்து அவரை தலைவர் பதவியிலிருந்து நீக்கியே ஆகணும். அவரை தவிர உங்கள் எல்லாருக்கும் என்னென்ன மர வேலைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் தாராளமாக நான் செஞ்சு கொடுக்குறேன்.
அதுக்கப்புறம் சில மாசங்கள் கழிச்சு மோகன் தன்னுடைய பொண்ணோட கல்யாணத்தை நடத்தினாரு. அப்புறம் மாத உருவத்துல குலதெய்வம் அந்த கல்யாணத்துல வந்து கலந்துக்கிட்டாரு. மோகனுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவரு ஆசீர்வாதத்தை வழங்கினாரு.
Koo Koo TV.